அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் பல படைப்பினங்களுக்கு மத்தியிலே மனிதர்களை ஒரு சிறந்த உன்னதமான ஒரு சமூகமாக அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். அந்த மனிதர்களிலே ஒரு உன்னதமான சிறந்த சமூகமாக இந்த உம்மத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகம் இருக்கின்றது என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சிறப்பித்து கூறுகிறான். குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ், இந்த மனிதர்களிலே நீங்கள் தான் சிறந்த சமூகமாக இருக்கிறீர்கள் என்று இந்த நபிகளாருடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத்தை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஏன் அல்லாஹ் ஏனையவர்களை விட, ஏனைய உம்மத்துக்களை விட இந்த சமூகம் சிறந்த சமூகமாக இருக்கின்றது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சிறப்பித்து கண்ணியப்படுத்தி கூறுகின்றான் என்றால், அதே வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், தஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையை ஏவுகிறீர்கள், வ தன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுக்கிறீர்கள், வ துமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் நம்பிக்கை கொள்கிறீர்கள். இந்த மூன்று காரணங்களுக்காக நீங்கள் தான் இந்த உலகத்திலே மனிதர்களிலே சிறந்த சமூகமாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான்.